யௌமல் கியாமத்தி லா மாலுன் வலா வலதுன். அந்த மறுமை நாள், அந்த மறுமை நாள் அங்கே உன்னுடைய பணமும் பிரயோசனம் கொடுக்காது, உன்னுடைய பிள்ளைகளும் பிரயோசனம் கொடுக்காது. வதம்மத்துல் கப்ரி துன்சி லைலத்தல் உர்சி. சொல்கிறார், உலகத்தில் எந்த ஆணுக்கும் எந்த பெண்ணுக்கும் மறக்க முடியாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அது திருமணம் முடித்த முதல் இரவுதான். சொல்கிறார், கபருக்குள் உன்னை வைத்து கபர் ஒரு தரம் நெருக்கிவிட்டால் முதலிரவுடைய இன்பமும் உனக்கு மறந்துவிடும். அவ்வளோ பயங்கரமான வாழ்க்கை தான் கபருடைய வாழ்க்கை. திர்மிதியில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் காலையில் சகோதரர்களே, கபர் மனிதர்களை பார்த்து பேசுகிறதாம். ஒவ்வொரு நாளும் காலையில் கபர் பேசுகிறதாம். அனபைத்துல் குர்பா, நான் அறிமுகம் இல்லாத வீடு. அனபைத்துல் வஹ்தா, நான் தனித்த வீடு, நான் தனித்த வீடு. அனபைத்துல் லுல்மா, நான் இருட்டு வீடு. அனபைத்துத் துராப், நான் மண் வீடு, நான் மண் வீடு. அனபைத்துல் வஹ்ஷா, நான் வெறிச்சியின் வீடு, நான் வெறிச்சியின் வீடு. என்னை ஒளிமயமாக்க வேண்டுமா? கபரை ஒளிமயமாக்க வேண்டுமா சகோதரர்களே? அங்கே யாராலும் பல்ப் போட முடியாது, அங்கே யாராலும் லைட் போட முடியாது. உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அமல்கள் தான் உங்களுடைய கபர்களை வெளிச்சமாக்கும். உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய சதகாக்கள் தான் உங்களுடைய கபர்களை வெளிச்சமாகும். உலகத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்காக கொடுத்த காலங்கள் நேரங்கள் தான் உங்களுடைய கபர்களை வெளிச்சமாக்கும். சிந்தித்து பார்ப்போம் சகோதரர்களே. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூதாவூதில் வருகிறது, அபூதாவூதில் வருகிறது, முஸ்னத் அஹ்மதில் வருகிறது. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் மதீனாவில் நாங்கள் எல்லோரும் ஒரு அன்சாரி சஹாபியுடைய ஜனாசாவை அடக்குவதற்காக ஒன்று கூடியிருந்தோம், ஒன்று கூடியிருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் வந்தார்கள். இன்னும் ஜனாசா அடக்கப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையில் ஒரு அசா இருந்தது, ஒரு அசா இருந்தது. அந்த அசாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலத்தில் குத்தி வைத்திருந்தார்கள். எங்களை பார்த்து சொன்னார்கள், ஏ தோழர்களே, ஏ தோழர்களே, ஒரு நல்லடியானை, ஒரு நல்லடியானை கபருக்குள் கொண்டு போய் வைத்தால், சிந்திப்போம் சகோதரர்களே, இந்த விடயத்தை கொஞ்சம் கற்பனை கெடுங்கள், கொஞ்சம் உங்களுடைய சிந்தனை கெடுங்கள். நான் நல்லடியானாக வைக்கப்படுவேனா?